சஸ்மிதா என்னடே பண்ற? ம் சஸ்மிதா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக அழுக்காக வந்துட்டியாங்க? ஆ குட்டி பாப்பா, ஏய் மட்டை உளுந்துருண்டே குட்டி பாப்பா. ஃபேண்ட்டை யார் மடிச்சு விட்டா? குட்டி பாப்பா ஃபேண்ட்டை யார் மடிச்சு விட்டா? நீ மடிச்சு விட்டியா? கீழே எடுத்து விடு. ஆ ஏய் கீழே எடுத்து விடுனா மேலே எடுத்து விட்ற. குட்டி பாப்பா கீழே எடுத்து விடுங்க. சஸ்மிதா பாருங்க, அம்மாவுக்கு வேலை அதிகமாகக்கூடாதுன்னு பேண்ட் அழுக்காகாமலாம் வந்து விளையாடுறாங்க. சார் இது பேர் என்ன? ஆ தேங்காவா? இந்த தேங்காய் வேணுமா? எடுத்துகிட்டு போ, இதையும் எடுத்துகிட்டு போ. ம் எல்லாம் ஒன்றா வச்சுக்கோ. ம் சஸ்மிதா இதில் எது பெரிய தேங்காய்? கரெக்டாக எடு. எது பெரிய தேங்காய்? அது பெருசா? இதா பெரிய தேங்காய்? ஏய் சூப்பர். ஏய் பாப்பா கரெக்டாக கண்டுபிடிச்சிச்சு. அதான் பெரிய தேங்காவாடே. எது சின்ன தேங்காய்? சின்ன தேங்காய் எடு பாப்பா. ஏ சின்ன தேங்காவா அது? எப்படி சஸ்மிதா? ம் எனக்கா? ஓகே thank you. எல்லாமே உனக்கா? எனக்கு ஒன்றே ஒன்று தானா? எனக்கு ஒன்று தானா? சரி வச்சுக்கோ பாப்பா, எல்லாம் வச்சுக்கோ.